இப்போ வந்து இந்த ராகு கேதுனாலே எல்லாருக்குமே வந்து பயம் கலந்த ஒரு விஷயம் இருக்குன்னு சொல்லியிருந்தாலும் கூட நீங்க இப்போ சொன்ன விஷயங்கள்லாம் வந்து ரொம்பவே அதிர்ச்சிகரமாக தான் இருக்கு. ஸோ இதெல்லாம் வந்து வழிபாடுகள் மூலியமா தடுத்துற முடியாதா?
கட்டாயம் தடுத்துற முடியாது. சில விஷயங்கள் கர்மாவின் விதிக்கு அப்பாற்பட்டவையா இருக்கும். இப்போ இந்த விஷயங்கள்லாம் இந்த ராகு கேது பெயர்ச்சி அதுக்காகவே படைக்கப்பட்டவை.
ஸோ இப்போ நீங்க வந்து சொன்னீங்க இல்லைங்களா, வம்பு வழக்கு இதெல்லாமே வந்து ஏற்படும் அப்படின்னு. பொதுவாகவே இந்த பெயர்ச்சியை தாண்டி என்ன மாதிரியான ஜாதக அமைப்பு இருந்தா வந்து இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து நடக்கும்?
இப்போ முக்கியமாக காலசர்ப தோஷம். காலசர்ப தோஷம் இருக்கிறது பாம்பு நம்ம காலை சுற்றி இருக்கிற கணக்கு தான். அப்போ அவங்களுக்கு கெட்ட நேரம்னு கோச்சார ரீதியாக வரும்போது அவங்க இந்த தோஷத்தின் பிடியில் இருக்கும்போது.
astro tamizha அன்பு நேயர்களுக்கு வணக்கம். நம்ம சேனல்ல தொடர்ந்து வந்து ஜோதிட ரீதியாகவும் ஆன்மீக ரீதியாகவும் பல இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில இன்னைக்கு இந்த பதிவுல வந்து பெயர்ச்சிகள் தான் பார்த்துட்டு இருக்கோம். அடுத்ததா வந்து ராகு கேது பெயர்ச்சி வந்து நடக்க போகுது இல்லைங்களா? ஸோ இந்த ராகு கேது பெயர்ச்சினால வந்து எல்லாருமே வந்து மனசுக்குள்ள வந்து பயம் கலந்த ஒரு தன்மை வந்து இருக்கும். ராகு கேதுனால ஏதாவது பிரச்சனைகள் உருவாகுமா அப்படின்னு சொல்லி. ஸோ இதுலேருந்து வெளிவரணும் அப்படின்னா என்ன மாதிரியான வழிபாடுகள் பண்ணணும், எந்தெந்த ராசிக்காரங்களுக்கு வந்து குறிப்பா இதுல பாதிப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்லி நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஸோ இதை பத்தி பேசுறதுக்காக நம்ம கூட இன்னைக்கு ஆஸ்ட்ராலஜர் ஹரிப்பிரியா அவர்கள் இருக்கிறாங்க. வணக்கம் மேடம்.
astro tamizha நேயர்களுக்கு அன்பான வணக்கம்.
ஸோ இன்னைக்கு இந்த பதிவில் வந்து ராகு கேது பெயர்ச்சி பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ முதல்ல வந்து இந்த ராகு கேது பெயர்ச்சி வந்து எப்போ நடக்க போகுது? ஏன்னா வந்து நிறைய பேர் வந்து இந்த சனி பெயர்ச்சியில வந்து ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருப்பாங்க. ஸோ இந்த ராகு கேது பெயர்ச்சியில வந்து என்ன நடக்க போகுதோ அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து பயப்பட்டுட்டு இருப்பாங்க. ஏன்னா ராகு கேதுனாலே வந்து நிழல் கிரகம், பாவ கிரகம் அப்படின்னு சொல்லி நிறைய அஸ்ட்ராலஜர்ஸ் வந்து சொல்லி சொல்லி அது மைண்ட்ல வந்து உட்காந்துருச்சு. ஸோ இந்த பயத்தை போக்கணும் அப்படின்னா என்ன மாதிரியான வழிபாடுகள் பண்ணணும்? ஸோ உங்களோட கருத்து.
இந்த வருடம் ராகு கேது பெயர்ச்சி மே 18ஆம் நாள் மாலை சரியா ஒரு 4:30 மணி அளவில் பெயர்ச்சி ஆகிறாங்க.
எந்த ராசியிலேருந்து எந்த ராசிக்கு பெயர்ச்சி அடைகிறாங்க?
ராகு பகவான் மீனராசியிலிருந்து கும்பராசிக்கும், கேது பகவான் கன்னி ராசியிலிருந்து சிம்ம ராசிக்கும் பயிற்சி ஆகிறாங்க. இப்போ இந்த வருடம் ராகு கேது பயிற்சிங்கிறது ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்ததா இருக்கு. ஏன் அப்படின்னா திருக்கணிதப்படி சனி பயிற்சி, இந்த ராகு கேது பயிற்சி, குரு பயிற்சி இதெல்லாமே இந்த வருடத்துல ஒரு அரிய நிகழ்வுகளா மூன்றும் சேர்ந்து வரும்போது அரிய நிகழ்வுகளா அமையுது. ராகு கேது பயிற்சி அப்படிங்கிறது கொஞ்சம் பாதிப்புகளை கொடுக்கும் வகையில இருக்கும். எந்த மாதிரியான பாதிப்புகள் அப்படின்னா நிறைய பேர்த்துக்கு இந்த தற்கொலை எண்ணங்கள் வர்றது, கோர விபத்துகள், இந்த விபத்து தத்துக்கள் கொடுக்கக்கூடியதே ராகுவும் சனியும் சேர்க்கையாகும் போதுதான். இப்போ இன்னொரு வகையில் என்னன்னா பொருள்கள் களவாடப்படுறது, இந்த திருட்டு குற்றங்கள், ஏமாற்றமாகிறது, பண விஷயங்கள்ல ஏமாற்றம் அடையிறது, இந்த மாதிரி பலவிதமான கெட்ட சம்பவங்களுக்கு இந்த ராகு கேது பயிற்சியும் சனி பெயர்ச்சியும் இணைவாகிறது கொஞ்சம் சாதகமாகவே அமைஞ்சிரும். இப்போ இதனால தான் இந்த ராகு கேது பெயர்ச்சி ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்ததா இருக்கு.
இப்போ வந்து இந்த ராகு கேதுனாலே எல்லாருக்குமே வந்து பயம் கலந்த ஒரு விஷயம் இருக்குன்னு சொல்லியிருந்தாலும் கூட நீங்க இப்போ சொன்ன விஷயங்கள்லாம் வந்து ரொம்பவே அதிர்ச்சிகரமாக தான் இருக்கு. ஸோ இதெல்லாம் வந்து வழிபாடுகள் மூலியமா தடுத்துற முடியாதா?
கட்டாயம் தடுத்துற முடியாது. இப்போ சில விஷயங்கள் கர்மாவின் விதிக்கு அப்பாற்பட்டவையா இருக்கும். இப்போ இந்த விஷயங்கள்லாம் இந்த ராகு கேது பெயர்ச்சி அதுக்காகவே படைக்கப்பட்டவை. இப்போ நிழல் கிரகங்கள், சாயா கிரகங்கள்னு சொல்லக்கூடிய ராகு கேதுகள் அப்படிங்கும்போது ராகுவை போல் கொடுப்பாரும் இல்லை, கேதுவை போல் கெடுப்பாரும் இல்லைன்னு சொல்லுவாங்க. இப்போ ராகு வந்து கொடுத்து கெடுப்பார். இப்போ பணங்காசு வருமானத்தை கொடுப்பாரு. அதை எந்த விதத்துல கெடுக்கணுமோ, எந்த விதத்துல நம்மகிட்ட வாங்கணுமோ அப்படி வாங்கிடுவார். இப்போ எதை கொடுத்தாலும் பிரம்மாண்டமாக கொடுக்கக்கூடிய யோகம். நிறைய பேர்த்துக்கு லாட்ரி சீட்டு, திடீர்னு ஒரு யோகம் வர்றது, அதிர்ஷ்டம், இதுக்கெல்லாம் ராகு பகவான் தான் பெரிய காரணமா இருப்பார். அதே நேரம் கேது பகவான் ஞானகாரகன். இப்போ அனுபவ ரீதியான பாடத்தை நம்மளுக்கு அதிகம் கொடுத்துட்டு போவார். அப்போ கேது வந்து கெடுத்துட்டு தான் கொடுப்பார். அப்ப எந்த விஷயங்கள்லாம் நம்மளுக்கு அனுபவம் தேவையோ அந்த விஷயங்கள்லாம் நம்மளுக்கு இந்த டைம்ல அனுபவத்தை கொடுத்து பின்வரும் காலங்கள்ல அதுக்குண்டான நல்ல பலன்களையும் கொடுப்பார்.
என்னதான் வந்து இந்த ராகு கேதுக்கள் வந்து பாதகமா ஒரு சில விஷயங்கள் பண்ணாலும் கூட நல்ல விஷயங்களும் இருக்கு அப்படிங்கிற மாதிரியும் சொல்றாங்க. ஸோ இந்த பெயர்ச்சினால நல்ல விஷயங்கள் ஏதாவது நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
கட்டாயம் நல்ல விஷயங்கள் நடக்கும். இப்போ நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி ராகுவுடைய பெயர்ச்சி 3, 6, 11 இந்த இடங்கள்ல ராகு பகவானா இருக்கட்டும், கேது பகவானா இருக்கட்டும் பெயர்ச்சி ஆகும்போது கட்டாயம் நல்ல பலன்கள் கொடுப்பாங்க. சில குறிப்பிட்ட இடங்கள் மட்டும்தான் பாதகமா அமையுமே தவிர 3, 6, 11 இடங்கள்ல ராகு கேது பெயர்ச்சி கட்டாயம் நல்ல சாதகமான மாற்றங்களை கொடுக்கும்.
ஸோ இப்போ நீங்கள் வந்து சொன்னீங்க இல்லைங்களா, வம்பு வழக்கு இதெல்லாமே வந்து ஏற்படும் அப்படின்னு. பொதுவாகவே இந்த பெயர்ச்சியை தாண்டி என்ன மாதிரியான ஜாதக அமைப்பு இருந்தால் வந்து இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து நடக்கும்? இப்போ ஏன்னா ஒருத்தருக்கு வந்து ஒருத்தர் வீட்டில் வந்து இந்த மாதிரி அடுக்கடுக்காக நடந்துகிட்டே இருக்கு, சம்பவங்கள் நடந்துகிட்டே இருக்கு, துர்மரணங்கள் ஏற்படுது அப்படின்னா அவங்களோட ஜாதக அமைப்புமே வந்து ஒரு காரணமாக இருக்கும். ஸோ ஜாதக அமைப்பு வந்து எப்படி இருக்கணும் மேம்?
இப்போ முக்கியமா காலசர்ப தோஷம். காலசர்ப தோஷம் இருக்கிறது பாம்பு நம்ம காலை சுத்தி இருக்கிற கணக்கு தான். அப்ப அவங்களுக்கு கெட்ட நேரம்னு கோச்சார ரீதியா வரும்போது அவங்க இந்த தோஷத்தின் பிடியில இருக்கும்போது கட்டாயம் இந்த மாதிரி துர்சம்பவங்கள் நடக்கிறதுக்கு வாய்ப்புகளை கொடுத்துருது. சிலருக்கு பாவ புண்ணியங்களின் அடிப்படையில இதிலிருந்து விதிவிலக்கா அமைஞ்சிரும். அதே நேரம் திருநாகேஸ்வரம், காளஹஸ்தி இந்த மாதிரி ராகு கேதுக்குண்டான புண்ணிய ஸ்தலங்கள்ல தொடர்ந்து வழிபாடுகள் மேற்கொள்பவங்களுக்கு இந்த மாதிரி விஷயங்கள்ல இருந்து விதிவிலக்குகள் நடைபெறும். இப்போ ஜாதக அமைப்புல அப்படிங்கும்போது 5ஆம் இடத்துல ராகுவோ கேதுவோ அமைவா இருக்கும்போது, முக்கியமா சனி தொடர்போட சேர்ந்து வரும்போது அவங்களுக்கு புத்திர பாக்கியத்துல தடை வந்துடும். அப்ப அடுத்து சந்ததி பெருக்கத்தை இது தாமதப்படுத்திடும்.
ரெண்டாவது விஷயம் என்னன்னா, பாக்கியஸ்தானத்துல 9ஆம் இடத்துல இந்த ராகு கேது அமைவு இருக்கும்போது பூர்வீக தோஷம் ஏற்பட்டுருது. அப்போ பூர்வீகத்துல அவங்க குடியிருக்க முடியாத அளவுக்கு நெருக்கடிகளை கொடுத்துரும். அங்கிருந்து அடிக்கடி உடல்நலம் தொந்தரவா இருக்கும், படிப்புல தடங்களாயிட்டே இருக்கும், தொழிலில் ஒரு டெவலப்மெண்ட்டே இருக்காது. இந்த மாதிரி விஷயங்கள்னால நிறைய பேர் சொந்த வீட்டை விட்டு வாடகை வீட்டில் குடி போயிருப்பாங்க. இப்போ இதெல்லாமே இந்த பூர்வீக தோஷத்தினால தான். இன்னொரு வகையில் என்னன்னா, ராகு கேது 8ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆகும்போது கட்டாயம் கெட்ட சம்பவங்களை நிகழ்த்திட்டு தான் போகும். இப்போ இதுதான் வந்து சில நேரங்கள் இந்த விபத்து தத்துக்களுக்கு காரணமா அமையுது. இப்போ அவங்களுக்கு ஜென்ம ஜாதகத்தில் இருக்கக்கூடிய சனி கூட ராகு கேது கோச்சார ரீதியா இணைவு ஆகும்போது விபத்து தத்துக்கள், ஏதாவது காயமாகிறது, அறுவை சிகிச்சைகள், இந்த மாதிரி தொந்தரவுகளுக்கு ஆளாக நேரும். இன்னொரு விதத்துல விரயஸ்தானத்துல இந்த ராகு கேது இருக்கும்போது சிலருக்கு சொந்த பூர்வீகத்தை விட்டு வெளியிடங்கள்ல போய் குடியேற மாதிரி சூழ்நிலைகளை கொடுத்துரும். சில நேரங்கள்ல இது சாதகமாகவும் அமையும். இப்ப நம்ம ஏற்கனவே ஒரு இடமாற்றத்தை எதிர்பார்த்துட்டு இருக்கோம், வீடு இடமாறி போலான்னு நினைச்சிட்டு இருக்கோம். அப்ப இந்த ராகு கேது பெயர்ச்சி கொஞ்சம் சாதகமா அமையும், நம்மளுக்கு அதுக்குண்டான வாய்ப்புகளையும் தேடி கொடுக்கும்.
இப்போ நம்ம வந்து இந்த பெயர்ச்சியை வந்து ஒரு பக்கம் வச்சிருந்தாலும் கூட இந்த ராகு கேதுனால நிறைய தோஷங்கள் வந்து நடக்குது இல்லைங்களா? குறிப்பாக வந்து இந்த திருமணத்துல வந்து நிறைய தோஷங்கள் வந்து ஏற்படுத்துறாங்க. ஸோ இந்த ராகு கேதுனால திருமணத்துல ஏற்படக்கூடிய தோஷம் வந்து நிவர்த்தி அடையணும் அப்படின்னா என்ன பண்ணணும்?
இந்த ராகு கேது தோஷம் அப்படிங்கிறது கட்டாயம் திருமணத்தை தாமதப்படுத்தக்கூடியது. இப்போ செவ்வாய் தோஷம் இருந்தால் எப்படி திருமணம் தடங்களாகுதோ அதே மாதிரி ராகு கேது தோஷம் அப்படிங்கும்போது திருமணத்தை தாமதப்படுத்தக்கூடியதாக அமையும். இன்னொரு வகையில் சிலருக்கு வேறு இனங்களில் வேறு மொழிகளில் திருமணம் ஆகிறத இந்த ராகு கேது தோஷம் அமைச்சு கொடுக்கும். முக்கியமாக காதல் திருமணத்துக்கு வழிகாட்டும். இப்போ இன்னொரு விதத்தில் என்னன்னா, இந்த ராகு கேது தோஷத்தினால திருமணம் உறுதியாகி நிச்சயம் வரைக்கும் வந்து தடங்களாகிறது எல்லாமே இந்த அமைப்புகள் இருக்கிறவங்களுக்கு கட்டாயம் அமையும். இந்த ராகு கேது தோஷம் இருக்கிறவங்க மேக்சிமம் வேறு இனங்கள்ல வேறு மொழிகள்ல திருமணம் செய்யறதுக்கு, முக்கியமா காதல் திருமணமா அமையறதுக்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்கும்.
இப்போ ஜாதக ரீதியா இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கும் அப்படின்னா என்னென்ன கிரகங்கள்னால, இப்போ ராகு கேது குறிப்பா வந்து சொல்லிட்டு இருக்கோம். ஸோ இந்த கிரகங்கள் வந்து எந்த இடத்துல இருந்தா திருமணத்துல வந்து தாமதத்தை ஏற்படுத்தும் ஜாதக ரீதியா?
இப்போ ராகு கேதுக்கள் முக்கியமாக லக்னத்திலிருந்து 7ஆம் இடம்னு சொல்லக்கூடிய அந்த களத்திரஸ்தானத்தில் இருக்கும்போது திருமணத்தை தாமதப்படுத்தும். இப்போ 30 வயசுக்கு மேலே வரைக்கும் திருமணத்தை இழுக்கிறதே இந்த ராகு கேது தோஷமும் செவ்வாய் தோஷம் தான். முக்கியமாக முந்தைய காலகட்டங்களில் செவ்வாய் தோஷத்துக்கு செவ்வாய் தோஷ ஜாதகத்தை பார்ப்பாங்க. இப்போ இடைப்பட்ட காலகட்டத்தில் ராகு கேது ஜாதகத்துக்கு ராகு கேது ஜாதகத்தை மேட்ச் பண்ணுற மாதிரி இடையில வந்தது தான். மற்றபடி இந்த விஷயம் எந்த ஆன்மீக புத்தகங்களையோ ஜோதிட புத்தகங்களையோ இல்லை. இப்போ இது இடையில வந்த பழக்கமா இருக்கிறதுனால இதை நாமளும் நடைமுறையில ஏத்துக்க வேண்டியதா இருக்கு. வரக்கூடிய பெற்றோரே ராகு கேது ஜாதகமா தனியா பிரிச்சு எடுத்து வரன் கொண்டு வராங்க.
இது வந்து நன்மையா இல்ல தீமையா? இந்த மாதிரி ராகு கேது பிரச்சனை இருக்க ஜாதகம் வந்து இன்னொரு ஜாதகமும் அதே மாதிரியான பிரச்சனைகள் இருக்கும் ஜாதகம் ரெண்டும் வந்து சேர்க்கும் போது வந்து என்ன மாதிரியான பலன்கள் வந்து கிடைக்குது? ஏன்னா இப்போ பிரச்சனைகள் தான் கொடுக்கும் இந்த கிரகம் அப்படின்னு தெரிஞ்சும் கூட இந்த ரெண்டு ஜாதகமும் வந்து ஒன்னா சேர்க்கும் போது வந்து கண்டிப்பா வந்து பிரச்சனை தான் கொடுக்க போகுது. இது வந்து நீங்க ஏன் என்கரேஜ் பண்றீங்க?
இப்போ இது நடைமுறையில நாம ஏத்துக்க வேண்டிய கட்டாயத்துல இருக்கோம். நம்ம சொல்லும்போது வரக்கூடிய பெற்றோர்களே அதை ஏத்துக்கிற விதத்துல இல்லை. இன்னொரு விதத்துல என்னன்னா, ரெண்டு பேர்த்துக்கும் ராகு கேது தோஷம் இருக்கும்போது திருமண விஷயங்கள்ல பிரச்சனைகள் அதிகமா ஏற்படுத்தும். முக்கியமா திருமண வாழ்க்கையில இப்போ பலவிதமான குழப்பங்களுக்கு இதுவே காரணகர்த்தாவா இருக்குது. இன்னொரு விதத்துல திருமணத்துக்கு முன்னாடியே இந்த சர்ப தோஷம்னு இந்த தோஷத்தை கழிச்சுட்டு கல்யாணம் பண்ணிக்கிறது நல்ல விஷயமா இருக்கும். அதன் மூலியமா இந்த ராகு கேதுனால திருமண வாழ்க்கையில வர பிரச்சனைகளை நம்ம தவிர்த்துக்க முடியும்.
இப்போ பொதுவாக வந்து அந்த மாதிரி ஜாதகம் வந்து பார்க்க தேவையில்லை இல்லைங்களா? இப்போ இந்த ராகு கேது தோஷம் இருக்கு அப்படின்னா அதே ராகு கேது தோஷம் உள்ள ஜாதகம் வந்து இணைக்க தேவையில்லை தான்.
தேவையில்லை. இப்போ இது வந்து கட்டாயமாக்கப்பட்டது, இடைப்பட்ட காலகட்டங்களில் கட்டாயமாக்கப்பட்டதா இருக்கு. இன்னும் நீங்க தென் தமிழகம் இல்லை மற்றும் சில மாவட்டங்களுக்கெல்லாம் போனீங்கன்னா இந்த நடைமுறையே இல்லை. இப்போ கோயம்புத்தூர், திருப்பூர், இந்த சேலம், இந்த சரௌண்டிங்கில் இருக்கிறவங்க மட்டும்தான் இதை அதிகமாக நடைமுறையில் வச்சுருக்காங்க. மேக்சிமம் இந்த திருமண தகவல் மையம் அங்கேயே ராகு கேது ஜாதகம்னு தனியாக பிரித்து வச்சே கொடுக்குறாங்க. அப்போ இதை நாமளும் ஏற்றுக்கொள்ள வேண்டியதாக இருக்குது. ராகு கேது ஜாதகத்துக்கு ராகு கேது தான் இணைக்கணுங்கிற மாதிரி எந்த ஜோதிட கருத்துக்களும் இல்லை. ஆனால் அனுபவ ரீதியில நடைமுறையில நிறைய பேர்த்துக்கு இது ஒத்து வர்றதுனால இதை நம்ம ஏற்றுக்கலாம். இப்போ ராகு கேது ஜாதகங்களுக்கு ராகு கேது தான் இணைக்கணும், ராகு கேது தோஷம் இருக்கிற ஜாதகத்தை தான் இணைக்கணும், அந்த மாதிரி எந்த விதமான ஜோதிட கருத்துக்களும் இல்லை.
ஸோ இந்த ராகு கேது பெயர்ச்சியில வந்து சாதகம் பாதகம் ரெண்டுமே இருக்கு இல்லைங்களா? இப்போ வந்து ஃபர்ஸ்ட் நம்ம சாதகம் பார்க்கலாம். எந்தெந்த ராசிக்காரங்களுக்கு வந்து இந்த பெயர்ச்சினால சாதகம் அப்படின்னு?
இப்போ முக்கியமாக ராகு கேது பயிற்சினால 5 குறிப்பிட்ட ராசிகள் நல்ல யோகத்தை பெறுவாங்க. அதுல மேஷம், ரிஷபம், கன்னி, துலாம், தனுசு இந்த 5 ராசிகளுக்கும் யோகத்தை கொடுக்கக்கூடிய வகையில ராகு கேது பயிற்சி இருக்கும். மேஷ ராசிக்கு அப்படிங்கும்போது லாபஸ்தானத்துல ராகு பயிற்சி ஆகிறது நல்ல யோகம். இப்ப இவங்களுக்கு வெளிநாட்டு யோகம் இது நல்ல விதமா அமைச்சு கொடுக்கும். கடல் கடந்த பயணங்களை ஏற்படுத்தி கொடுக்கும். இன்னொரு வகையில தொழில்ல இருந்த அந்த பின்னடைவு அப்படிங்கிறது இனி இருக்காது. இப்ப தொழில்ல அடுத்த கட்ட நகர்வுக்கு கொண்டு போகலாம். ரிஷபராசி அன்பர்களுக்கு தொழில் ஸ்தானத்துக்கே ராகு பயிற்சி ஆகிறாரு. இப்போ 10ல ராகு இருந்தா பல தொழில் மன்னர்பாங்க. அப்ப 10ஆம் இடத்து ராகு ஒரு தொழில் ஏற்கனவே அவங்க வேலைக்கு போயிட்டு இருக்கிறவங்களா இருப்பாங்க. பார்ட் டைமில் இன்னொரு வேலையும் சுயமாக ஏதாவது தொடங்கலாம், இன்னொரு வேலைக்கும் போகலாம் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இது நல்ல காலகட்டமாக இருக்கும். அப்போ ஒன்றுக்கும் மேற்பட்ட தொழில்களை தொடங்குறதுக்கும் அதை செயல்படுத்துறதுக்கும் இது சாதகமாக அமையும். ரிஷபராசிக்கு இந்த 2025 அருமையான யோகங்கள், மூன்று வித பயிற்சிகளுமே ரிஷபராசிக்கு நல்ல யோகமாக அமைஞ்சிருக்கு. கன்னி ராசிக்கு 6ஆம் இடத்துல ராகு பயிற்சி. இப்போ இந்த ராகு பயிற்சி 6ஆம் இடத்துல அப்படிங்கும்போது மறைமுகமாக இருந்த எதிரிகள் விலகி போயிடுவாங்க. அப்போ சட்ட ரீதியான பிரச்சனைகள் தீர்வுக்கு வரும். இப்போ முக்கியமாக வம்பு வழக்குகள் படிப்படியாக குறையிறதுக்கு வாய்ப்பாக இருக்கும். வழக்குகளில் வெற்றி வாய்ப்புகள் கிடைக்கும். துலாம் ராசிக்கு 5ஆம் இடத்துல ராகுவும் லாபஸ்தானத்துல கேதுவும் பயிற்சியாகிறாங்க. இப்போ இதுல லாப கேது நல்ல யோகங்களை கொடுப்பாரு. அலைச்சலோட கூடின அமைப்பா இருந்தாலும் எதிர்பார்த்த லாபம் அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்கும். இப்போ தொழில் வகையில நல்ல முன்னேற்றத்துக்கு வகையா இருக்கும். முக்கியமா ஆன்மீக ஈடுபாடுகள் அதிகமாக கொடுக்கும். துலாம் ராசிக்காரங்களுக்கு பக்தி உணர்வை அதிகப்படுத்தி கொடுக்கும். தனுசு ராசி அன்பர்களுக்கு 3ஆம் இடத்துல ராகுவும் 9ஆம் இடத்துல கேதுவும் பயிற்சியாகிறாங்க. இப்போ இது இவங்களுக்கு முயற்சிகள்ல இருந்த தடைகள்லாம் பனி போல விலகி போயிடும். இப்போ எதிர்பார்த்த காரியங்கள் கைகூடி வரும். தொழில், படிப்பு, குடும்பம் சார்ந்த நல்ல முன்னேற்றங்கள் அமையும். சகோதர வகையில ஆதரவு ஆதாயம் பெருகும். இப்போ சகோதர வகையில இருந்த சின்ன சின்ன பிரச்சனைகள் கூட விலகி போகும். இப்போ பாக்கியஸ்தானத்துல 9ஆம் இடத்துல கேது பயிற்சி ஆகிறதுனால இவங்களுக்கு பூர்வீக ரீதியான சின்ன சின்ன தொந்தரவுகள் வந்தாலும் ராகு பயிற்சி இவங்களுக்கு சாதகமாகவே அமையுது.
இப்போ வந்து சாதகம் பார்த்துட்டோம். அடுத்ததா வந்து எந்தெந்த ராசிக்காரங்களுக்கு வந்து பாதகம் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ஸோ உங்களோட பார்வையில வந்து இந்த ராகு கேது பெயர்ச்சினால எந்தெந்த ராசிக்காரங்களுக்கு வந்து பாதகமா அமையும்?
இந்த ராகு கேது பயிற்சியினால 4 குறிப்பிட்ட ராசிக்காரங்களுக்கு அதிக பாதகமாக அமையும். கடகம், சிம்மம், விருச்சிகம், கும்பம். இப்போ இந்த ராசிக்காரங்களுக்கு இந்த ராகு கேது பயிற்சி அவ்வளோ சாதகமாக அமையாது. ஏன் அப்படின்னா கடக ராசிக்கு குடும்பஸ்தானத்துல கேது பயிற்சியாகிறாரு, 8ஆம் இடத்துல ராகு பயிற்சியாகிறார். அப்படி இருக்கும்போது 8ஆம் இட ராகு திடீர் பணவரவை கொடுக்கும், நல்ல யோகங்களையும் கொடுக்கும். அதே நேரம் ஏமாற்றப்படுறது, மற்றவங்கனால ஏதாவது ஒரு வகையில் முக்கியமாக பண விஷயங்கள், தனிப்பட்ட விஷயங்கள்ல ஏமாற்றப்படுறதும் இதை குறிக்கும். குடும்பஸ்தானத்துல கேது பயிற்சி ஆகும்போது கணவன் மனைவிக்கிடையில, குடும்ப உறுப்பினர்களுக்கு இடையிலேயே மனசங்கடங்கள் அதிகமாக கொடுக்கும். இன்னொரு வகையில் என்னன்னா கேது நான் ஏற்கனவே சொல்லியிருந்த மாதிரி ஞானகாரகன். அப்போ குடும்ப பற்றுகளை குறைக்கிறதுக்குமே இது வாய்ப்பாக இருக்கும். இப்போ இந்த காலகட்டத்தில் குடும்பத்தில் பெருசாக ஒரு அக்கறை எடுத்துக்க மாட்டாங்க. குடும்பத்தை விட்டு வேற உலகத்துல அவங்க வாழ்ந்துட்டு இருப்பாங்க. இப்போ கடக ராசிக்கு அந்த பற்றுதலை குறைக்கக்கூடியது இந்த ராகு கேது பெயர்ச்சியா இருக்கும். அதனால முக்கியமா இவங்க பண விஷயங்கள்ல, தொழில் விஷயங்கள்ல கவனமா இருக்கணும். மூன்றாவது நபர்கள்னால தொழிலில் ஏமாற்றப்படுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. ரொம்ப நட்பா பழகிட்டு இருக்கிறவங்க கூட திடீர்னு பகையாய் போறதுக்கு இது வாய்ப்பா அமையும். விருச்சிக ராசி அன்பர்களுக்கு தொழில் ஸ்தானத்துல கேதுவும் நாலாம் இடம் சுகஸ்தானத்துல ராகுவும் பயிற்சியாகிறாங்க. இப்போ சுகஸ்தானத்துல ராகு அப்படிங்கும்போது உடல் சுகவீனங்கள் அதிகமாக கொடுக்கும். எந்த மாதிரி தொந்தரவுகள் அப்படின்னா இந்த அலர்ஜி தொந்தரவு மாதிரி, தோல் அலர்ஜி தொந்தரவு, அஜீரண கோளாறு, சாப்பிட்ற உணவு அடிக்கடி அஜீரண கோளாறு ஆகிறது, விஷக்கடி தொந்தரவுகள், வண்டி வாகனத்துல போகும்போது அடிக்கடி நாய் பூனை குறுக்க வர்றது, இதெல்லாமே இதுக்குண்டான அறிகுறிகளாக அமையும். இப்போ இவங்க முக்கியமாக வெளி உணவுகளை தவிர்த்துக்கிறது நல்ல அமைப்பாக இருக்கும். தொழில் ஸ்தானத்துல கேது பயிற்சி ஆகிறது இவங்களுக்கு சில வகையில நன்மைகளை கொடுத்தாலும் மற்றும் பல வகையில பாதிப்புகளை தான் அதிகம் கொடுக்கும். தொழில் ஸ்தானத்துல கேது பயிற்சியா இருக்கும்போது தொழில்ல திடீர் மாற்றங்களை கொடுக்கும். அது மேக்சிமம் பாதகமான வகையில இருக்கும். இப்போ ஏற்கனவே செஞ்சுட்டு இருக்கக்கூடிய தொழிலில் அடுத்து ஏதாவது விரிவாக்கம் செய்யலாம் அப்படின்னு இந்த டைம்ல முதலீடு போட்டு செய்ய நினைக்கிறவங்க அதை தவிர்த்துக்கிறது நல்லதா இருக்கும். ஏற்கனவே செஞ்சுட்டு இருக்கக்கூடிய தொழிலை இவங்க தொடரலாம். புது முயற்சிகள் தொழிலை வேண்டாம். சிம்மம், கும்பம் இந்த ரெண்டு ராசிகளுக்கும் கிட்டத்தட்ட ஒரே மாதிரியான பாதிப்புகள் தான் அமையும். ஏன் அப்படின்னா ஜென்ம ராசியிலேயே கும்பராசியில ராகுவும் சிம்ம ராசியில ஜென்ம ராசியிலே கேதுவும் பயிற்சி ஆகிறாங்க. நேர் ஏழாம் இடத்துல ராகு கேது எப்பவுமே இந்த 90 டிகிரி வித்தியாசத்துல தான் இருப்பாங்க. அப்ப ஏழாம் இடத்துல ராகுவும் கேதுவும் இந்த ராசிகளுக்கு இருக்கும். அப்படி இருக்கும்போது முக்கியமா கணவன் மனைவி கடையில அந்த அந்யோன்ய குறைவை கொடுக்கும். இல்லற வாழ்க்கையில அதிகமான பிரச்சனைகளை ஏற்படுத்தும். மனைவி வகையில செலவுகளுக்கு வாய்ப்புகள் உண்டு. மனைவி சம்பந்தப்பட்ட உறவுகள் மூலியமா விரிசல்கள் வர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு. ஏழாம் இடம் அப்படிங்கிறது மனைவி மட்டும் இல்லாம நண்பர்களையும் பழக்க வழக்கங்களையும் குறிக்கக்கூடியதுதான். இப்ப இந்த அமைப்புனால நண்பர்கள், நல்ல நண்பர்கள் பலர் எதிரிகளாகக்கூடிய நிலை ஆளாகலாம். இப்ப இன்னொரு விதத்துல திருமணத்திற்கு வரம் பார்க்க இருக்கிறவங்களுக்கு இந்த ராகு கேது கோச்சார அமைப்புனால திருமணம் தள்ளி போகிறதுக்கு வாய்ப்பு சூழ்நிலை அமையும்.
இப்போ வருட வருடம் வந்து இந்த பெயர்ச்சிகள் நடந்தாலும் கூட, இப்போ அடுத்த ஆண்டு, இந்த ஆண்டு வந்து நீங்க சொன்ன டேட்ல வந்து பெயர்ச்சி நடந்தாலும் கூட அடுத்த ஆண்டு வந்து எப்போ நடக்கும் மேடம்?
இப்போ பொதுவா ராகு கேதுக்கள் இந்த நிழல் கிரகங்கள் அடுத்த பெயர்ச்சிக்கு வர்றதுக்கு எடுத்துக்கொள்ளக்கூடிய காலம் அப்படிங்கும்போது 1.5 வருடங்கள். அடுத்து 1.5 வருடத்துக்கு அப்புறம்தான் இந்த ராகு கேது பெயர்ச்சி நிகழும்.
ஸோ வருடா வருடம் வந்து கிரக பெயர்ச்சினா வந்து இந்த மாதிரியான பிரச்சனைகள் தான் இருக்குமா, இல்லை பிரச்சனைகள் வந்து மாறுபடுமா?
பிரச்சனைகள் மாறுபடும். ஏன்னா சனி பெயர்ச்சி 2.5 வருடத்துக்கு ஒரு முறை நடக்கக்கூடிய சனி பெயர்ச்சியும் இந்த வருடத்துல திருக்கணிதப்படி நிகழுது.
ராகு கேது பயிற்சியும் நிகழுது. அதே 4 நாள் வித்தியாசத்துல குரு பயிற்சியும் நிகழுது. அப்போ ஒரு 3 விதமான பயிற்சிகளும் ஒரு சேர நடக்கும்போது கட்டாயம் தனி மனித வாழ்க்கை மட்டும் இல்லாம பொது வாழ்க்கையிலையும் பலவிதமான திருப்பங்களை ஏற்படுத்தும்.
இப்போ வந்து இந்த பெயர்ச்சினால வந்து என்னதான் வந்து சாதகம் பாதகம் ரெண்டுமே இருந்தாலும் கூட இது வந்து வழிபாடுகள் மூலியமா வந்து குறைச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லி இருக்கு இல்லைங்களா? ஸோ என்ன மாதிரியான வழிபாடுகள் பண்ணா வந்து இந்த பிரச்சனைகள்ல இருந்து விடுபடலாம்?
ராகு கேதுகளுக்கு உண்டான பரிகார ஸ்தலம் அப்படிங்கும்போது திருநாகேஸ்வரம், காளஹஸ்தி. இப்போ இங்க வந்து ராகு கேதுகளுக்குன்னே தனியா பாலபிஷேகம் நடைபெறும். இதுல கலந்துக்கிறது மாபெரும் விசேஷம். அது மட்டும் இல்லாம அவரவர் பக்கத்துல இருக்கக்கூடிய ராகு கேதுகளுக்கு உண்டான புற்றுக்கோவில்கள், இப்போ புற்றுக்கோவில்களுக்கு சென்று வழிபாடு செய்யலாம். அது மட்டும் இல்லாம அரச மரத்தடி விநாயகரை வழிபாடு செய்யறது விசேஷம். சனிக்கிழமை நாட்கள்ல அரச மரத்தடி விநாயகரை 3 முறை வலம் வந்து அருகம்புல் வச்சு வழிபாடு பண்ணும்போது கேதுவினுடைய தாக்கம் நிவர்த்தியாகும். திருப்பூர் மாவட்டம் திருமுருகன் பூண்டி, இந்த திருமுருகநாத சுவாமி கோவிலுக்கு அருகாமையில மாதவனேஸ்வரர் கோவில் இருக்கு. இப்போ அந்த சிவன் கோவில்ல கேதுக்குன்னு தனி சன்னதி இருக்கும். இப்போ கேது கோவிலா இந்த கோவில் நம்ம எடுத்துக்கலாம். இப்போ கேதுக்குன்னு உண்டான அமைப்பு அப்படிங்கும்போது வெள்ளிக்கிழமை நாட்கள்ல அந்த கோவில்ல பாலாபிஷேகம் நடைபெறும். இப்போ இந்த கேது பகவானை வழிபாடு பண்றது இவங்களுக்கு மாபெரும் நல்ல அமைப்பை மாற்றி கொடுக்கும். இது மட்டும் இல்லாம பழனி முருகர் கோவில்ல சர்ப விநாயகர் இருப்பார். அதே போல பேரூர் பட்டீஸ்வரர் கோவில்ல சர்ப விநாயகர் இருப்பார். இப்போ இந்த சர்ப விநாயகரை வழிபாடு பண்றதும் ராகு கேதுகளுக்கு உண்டான நிவர்த்தி வழிபாடா இருக்கும். ஈரோடு மாவட்டம் கொடுமுடி மகுடேஸ்வரர் ஆலயத்துல பிரம்மாவுக்கு தனியா சன்னதி இருக்கும். இப்போ அந்த கோவிலுமே ராகு கேது வழிபாடு ஸ்தலமா, முக்கியமா பரிகார ஸ்தலமா எடுத்துக்கலாம்.
ரொம்ப சிறப்பாக வந்து இந்த ராகு கேது பெயர்ச்சி பற்றி சொல்லியிருக்கீங்க. ஸோ நீங்கள் சொன்ன விஷயங்கள் எல்லாமே வந்து நம்ம வியூவர்ஸ் வந்து ஃபாலோ பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி நம்ம நம்புகிறோம். இதே மாதிரி அடுத்த ஒரு சிறப்பான நேர்காணலில் உங்களை சந்திக்கிறோம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.